ஊரை கெடுத்தவள, உன் லட்சணம் தெரியாது.
தெரியும்
ஏ பாடி மூணு மூணு முச்சந்தியில போய் மூணு பேத்த வச்சிருந்தா உன் லட்சணம் தெரியாது.
அத்தா
ஐயப்பத்துல நீ நாலு
நீ நீ என்னையா புசு புசுன்னு அங்க போற?
ஒரு அளவுங்க பொழுதனைக்கு உண்மையா போட்டு அடிக்கிறோம் கொத்தா.
என்னையா ஏயா என்ன வச்சுக்கிட்டு நீ என்ன அவன்கிட்ட புசு புசுன்னு இருக்கிற?
ஏய் காசை கொடுங்கப்பா, நான் போறேன். ஓவர் அடி.
எனக்கு தெரிய முடியும். நீ மணப்பாறையில மரம் பதினஞ்சு.
நான் போறேன் எங்க அப்பா வீட்டுக்கு. எனக்கு எதுல குறைச்சலா இருக்கு? கையில குறைச்சலா, இல்ல மண்டையில குறைச்சலா, இல்ல தொண்டையில குறைச்சலா, இல்ல?
ஐயா அடியே.
பச்சை மல்ல சாமி ஒன்று உச்சி மல்ல ஏறதுன்னு எடடா தம்பி மேலாம் கொஞ்சம் எதமா போடு தாளம் தாளம்.
மேல தாளம்
உன்னை சொல்லி குத்தமில்ல யாரும் இங்கு சுத்தமில்ல,
என்ன போல குத்தம் இல்ல, யாரு மேல குத்தம் போடு
பாட்டம் பாடித்தான் நாடகத்தை ஓட்டணும் எடுடா தம்பி மேலாம் கொஞ்சம் எதமா போடு தாளம், நீங்க இருங்க கொஞ்சம் போதும்.
மேல.
ஆள் இருக்கும்போது வியாபாரம் பார்க்காம இப்போ ஆளே ஆளே இல்லாத இடத்துக்கு யாருக்கு அஞ்சு லிட்டரு போட்டு கொண்டு வந்தேன். நான் கட்டி காத்து நான் கஷ்டப்பட்டு கட்டுன மணப்பாறை ஏழு மாடி கட்டடம் இடிஞ்சு போய் கிடக்கடா. எத்தனை பேர் ஒத்தையில் போக பயந்துக்கிட்டு திரும்பி வர்றானோ, எத்தனை பேர் பைக்கை விட்டு விட்டு பின்னாடியே ஓடுறானோ. பாசத்துக்குரிய ஏ கலைராஜ் தப்பாட்ட குழு, திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் வையம்பட்டி அன்ன சமுத்திரம். ஏ கலைராஜ் தப்பாட்ட குழுவினருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம். சாரு போய் பேஜா இருக்கு. பொம்பளைய உரம் பாதியை காணாமே சாணியோட போயிடுச்சுலா, சாணி தெளிக்க போயிடுச்சுலா. இந்த படுத்து கிடக்க பொம்பளை ஆளுங்க லேசாக கொஞ்சம் பிறண்டு விடுங்க தாய். ஒரே பக்கம் நீட்டி படுத்தீங்கன்னா சேலையில் கரையை அமைச்சிடும். சேலையில் இந்த இதுக்கே எப்படின்னா ராஜவாட்டு நிலைமை. ஐயா அவன் ஏற்கனவே பயந்து பயந்து எந்திரிப்பானே தூக்கத்திலேயே. அறவுறதானா இந்த வந்துட்டேல காவடி தூக்க. குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் எங்கள் அப்பா நம்பிராஜ். இந்த வண்டியால கேதம் கேட்க நல்லா இருக்காரு இப்போ. எங்கள் அம்மா வேறு நங்கை மோகினி. ஏழு உள்ளே பத்திருக்காரு எங்கள் அப்பா. It's very hard work. வேலையே தான் இப்போ. எங்கள் அப்பாட்ட கூப்பிட்டு கேட்டேன், ஏப்பா ஏழு வெள்ள வத்த எல்லாரும் நீ காரி துப்புறாங்க கேவலமாக பேசுகிறாங்க அப்படின்னு. எங்கள் அப்பா அழுதுட்டார்.
இன்னைக்கு உங்களுக்கு பொழுது போகிறதுக்கு நூறு நாள் வேலை இருக்குது. அன்னைக்கு உங்கள் ஆத்தாதே எனக்கு நூறு நாள் வேலை. இன்னைக்கு அட்டையை பதிஞ்சா பேங்கில் காசு வருது, நான் கொண்டு போய் பதிஞ்சேன் பிள்ளையா வந்துச்சுன்றார். எட்டாவது பிள்ளைக்கு எங்கள் அப்பா முயற்சி பண்ணியிருக்காரு. எங்கள் அம்மா சொல்லியிருக்கு, கருப்பை பையில் இடம் இல்லை, வேணும்னா மணப்பாறை ஜவுளி கடை கட்டப்பை இருக்குது, அதில் ஏதாவது செஞ்சுட்டு போறியாடான்னு.
என்னான்ட்டு?
என்ன செய்ய, எனக்கு ஒரு பொம்பளையே அமையலை,
ஏன் கிரகம் சரியில்லைன்னு அர்த்தம்.
கல்யாணம் ஆகலை ப்ரோ, போக ரூட்டு தெரியாமல் திர்றேன்.
ஓவர் விட்டு தெரியலையா?
இப்போ எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் எனக்கு ஒரு பொண்ணு பார்த்துருக்காங்க.
யாரு உனக்கா?
ஆ
அது எப்படி?
பார்த்துட்டாங்கன்னா எப்படின்னு இப்படி கேட்டா, எங்கள் அம்மாட்ட கேட்டேன்.
என்னான்ட்டு நைஸா நோண்டிருப்பிய?
இல்லை நீ எதாச்சும் வெளியே போயா. அம்மாட்ட கேட்டோம்னா நைஜா நோண்டிருப்பியாவா முறகட்டவை, ஏன்னா மருமை உனக்கு பொண்ணை கொடுத்தது மகளை திருப்பி குடியா.
அட அது இல்ல மாமா, பொண்ணை பத்தி விசாரிக்க அந்த மாதிரி.
என்னமாம்மா நல்ல பிள்ளையான்னு அம்மாட்ட கேட்டேன். நான் அன்னைக்கு எங்களுக்கு குறிஞ்சி நிலம் இருக்குல்ல, இதில் விவசாய வேலை செஞ்சதுனால என்னால் பொண்ணு வாக்க போக முடியல.
ஆமா. ஓஹோ.
எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் போயிருக்காங்க. பூ கடையில் பூவை கேட்டிருக்காங்க. ஒரு முழம் பூவு
ஆ,
ஆயிரத்தி முந்நூறுரூவா சொல்லியிருக்கேன்.
ஒரு முளை பூவாயா?
அப்புறம் எங்கள் அம்மா என்ன பண்ணியிருக்கு, இந்த எருக்களம் பூ இருக்குல்ல, அதை உடச்சி கொண்டு போய் அந்த பிள்ளை மருமக தலையில் வைக்கணும்னு வச்சு பால் அடிச்சு பிடிச்சி அந்த எருக்கம்பால் அடித்து இப்போ ஒரு கண்ணு தான் சுண்டு.
ஆமா. எதுல? ஆகா.
பொண்ணு எப்படின்னு கேட்டேன். எப்படி போங்க போ,
ஏன் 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 மாமா என்ன சரி பண்ண?
நாற்று நட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க, போய் காலை வச்சிருக்க அப்படியே பறிஞ்சிருச்சான்.
ஐயோ.
பின்னாடி கருது வண்டி வந்து அறுக்கிற அளவுக்கு அவள் காலு போட்டா அப்படிதான்.
ஓ, அந்த மாதிரி பொண்ணா?
வீடு கட்டி இருந்திருக்காங்க, செங்கக்கல்லை தொட்டு வச்சிருக்கா, வீடு காங்கிரீட் முடிஞ்சு போச்சான்.
பரவாயில்லையே, யோகமான பிள்ளையா இருப்பா போல இருக்க.
ஆனால் வருங்கால என் மனைவி கருப்பா, டேய் மதுரை பாண்டிமுனி, அரும்பு உடையக்கூடாது. என் கல்யாணத்தை அழகர் கோயிலில் தான் வைப்பேன். நாலு மணிக்கெல்லாம் கிடாயை வெட்டி உரிச்சிருவேன். பன்னெண்டு மணி ஆச்சுன்னா தண்ணியை போட்டு வந்து செவரோட்டிக்கு அடிச்சுக்கிடுவாங்க. பொம்பளை ஆளுகள்லாம் கல்யாணத்துக்கு வரணும் தான். வந்தால் ஆளுக்கு ஒரு வாழை மரத்தில் வாழைக்காயை பிச்சு சண்டை போடுங்க. என் பொண்டாட்டி பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
அது உங்க உங்களுக்கு அக்கா தானே, பேர் என்ன தெரியுமா?
எனக்கு அக்கா. ஆ.
புஷ்பலதா.
ஆஹா.
புஷ்பலதா. ஆனால் நான் இன்னும் பார்க்கல.
நீங்க எப்படி கூப்பிடுவீங்க?
புசு புசு. ஏ யாரும் சிரிப்பு காட்டுறாங்களா? ஏன் சிரிக்கிறிய? வருங்கால என் மனைவி, நான் அவன் மடியிலேயே தலை வச்சு படுத்துக்கிட்டு வேலையை வேலை வெட்டிக்கெல்லாம் போகவே மாட்டேன்.
ஆ
அப்போதான் எனக்கு
ஆ,
என்ன முழுக்கு முழுக்குன்னு குத்துது.
யோகக்கார பொம்பளை.
அம்மி குலைவியை தூக்கிட்டு வந்துட்டாளா?
கட்டி பிடிச்சிட்டாங்க. டச்.
ஏப்பா அந்த கையை எங்கனையும் நான் பார்த்துருக்கேனே, என் நாடக காசை பூரா திண்ட கை மாதிரியே இருக்கு.
ஏன்
அதே சிவப்பு கயர். அப்படி ஒரு பொண்ணை நம்ம தப்பாக எடுத்துக்கூடாது.
ஆமாமா, பாம் எது எது இருந்தாலும் பார்த்துட்டு தான் முடிவு பண்ணணும்.
என் பெத்ததாயி சொல்லும் போது அழகு விட்ட பொம்பளையும் சொல்லி ஆ இறுதிக்கட்ட மியூசிக் வாசிட்டேன் அவன். அவ்வளோதான், நம்ம கொடுத்து வச்சது அவ்வளோதான். சோசியர் சொன்னார்,
என்ன சொன்னார்?
ரெண்டு வருஷத்துக்கு உன் கிரகம் விட விடாதுன்னு. அதை பதினஞ்சா மாற்றிக்கிறோம்.
என்ன மச்சான் கிறகமா இருக்கு உங்களுக்கு?
இங்கே நாடகம் பார்க்குற ஆம்பளைக்கு போகிறான். இன்னும் முப்பத்தி ரெண்டு நாளைக்கு உங்கள் பொண்டாட்டி நினைப்பே வராது.
ஏன் மச்சான் அவ்வளோ அழகா இருக்கணும்? நானு ஏன் நினப்பா இருக்குமா?
காலையில் போய் நீங்கள் சோற்றுல கை வைக்கும்போது
அவங்க எல்லாரும் சோத்துல கைய வைக்கட்டும், நீ
கொண்டாட்டிக்கு மல்லிகை பூ வாங்கிட்டு இருக்காரு.
இதை மண்டையில வைக்க போறீங்களா இல்ல?
வா அடே கலைமணி, ப்ரெஷர் மாத்துறது வச்சிருக்கிய, எனக்கு பட உடனே வருதாடா.
ஆ.
மச்சான்
டேய் சுசி இங்க வா, ஒரு இரநூறுவா கொடுத்து இதை வச்சுக்கவேன்.
அண்ணே
ஏய், நீ ஓசில கொடுத்தா கூட வேணாம்.
அவனுக்கு நான் பழகி கொடுக்கவா?
சித்தி
யாரு உனக்கு சித்தி?
இதே அவன் மேல சீண்டு வருது. நானும் அவனுக்கு மாட்டேன்டா சொன்னேன், எது காலில் விழுகுற?
ஏலே அது சாக்கெட்டை பாருங்கடா, கரையான் புத்து வரும் பாரு. இது முகரைக்கு தங்க கலர்ல ஜாக்கெட்டு. ஏத்தா பொம்பளை ஆள் ஊரா இதை ஊரில் வச்சு நூறு நாள் வேலைக்கு கூட்டு போறீங்களா? ஆனால் நூறு நாள் வேலைக்கு போச்சுன்னா கிளர்க்கு இருக்காரு போல அவரு, பஞ்சாயத்து கிளர்க்கு வெட்டிடுறான். வெட்டி தனி மசுறுலாம் பிடிக்கும்.
ஏன் நான் அண்ணா எதுல
ஆமாம் ஆமாம் மேடம் மேடம் ப்ளீஸ் மேடம், நான் என்ன வாழணும்.
நான் உனக்கு பொச்சு பொச்சுன்னு முத்தம் கொடுக்காம போவேன்.
ஐயோ ஐயோ என்னை விடுமா அம்மா. அண்ணே
பூவெடுத்து வச்சு விடுங்க பின்னால.
ஆ.
என்ன இது மூஞ்சிய பாருங்கண்ணே, நல்லா போயிங்க.
அடுத்தவங்கள்ட்ட காமிக்காதீங்க மச்சான்.
என்னென்னத்தை தெரிஞ்சுட்டு வந்திருக்கேன் பாருங்க.
என்ன மச்சான் பூவை நெஞ்சில தொங்க விடுற?
வேற
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. என் மூத்த கொண்டாட்டியை கூப்பிட்றேன்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
சிவு புஸ்ஸு, இது பேர் புஸ்ஸு, அது சிவு.
மச்சான் மச்சான் மச்சான், ஐயோ உங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சு.
கண்ணே,
எப்படி மச்சான் இருக்கீங்க? எப்படி மச்சான் உங்களை பார்த்து ஆளெல்லாம் உடம்பெல்லாம் இழைச்சு போச்சு. என்னாச்சு உங்களுக்கு? உடம்புக்கு என்னாச்சு? சாப்பிட்டீங்களா? சாப்பிடலையா? நீங்க தெரியும் என் நினப்புல நீங்க இருப்பீங்கன்னு மச்சான்.
நீ
ஆமா, எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு என் நினப்பு தான்.
நீ ஆயிரம் தான் இருந்தாலும் ஆயிரம் தான் இருந்தாலும் எனக்கு இளைய தாரம்.
ஆமா
அதனால நீ இளைய வடியா, இவ மூத்த தாரம், இவதான் எனக்கு மூத்த தேவடியா.
சரிங்க மச்சான். அட கண் எடுபட்ட சிரிக்கி. ஏய்யா, நான் கூட என்னமோ தனியா தான் இருக்கேன்னு நினைச்சேன், இவளோட தான் இருக்கேன். அடி பீத்த நாய, முகர கட்டையை பாரு, முகர கட்டையை இடிச்சேன் முகர பேரு பேர்.
புசு
ஏ என்னையா புசு, என்னையா புசு? ஏ ஏ வாயா நீனு, நான் இருக்கேன் அவளை பிடிச்சி எடுத்துட்டு வர. ஏ ஏன்டி எடுபட்ட சிரிக்க? வேற பொம்பளை உனக்கு புருஷனே ஆம்பளை கிடைக்கல ஊர் உலகத்துல, போக வேண்டியதான் நான் கிட்ட. ஏன் புருஷன், ஏன் புருஷன் தான் உனக்கு வந்த வெறி எடுத்துட்டு பாத்துக்க உனக்கு.
அடக்கி பேசு.
ஏ போடி மானங்கட்ட சிரிக்க.
ஒட்
ஆளு முகர கட்டையை பாருங்க, முகர கட்டையை பாரு.
ஒட்ட முடிச்சுட்டு அறுத்து முரு அறுத்து. என்ன ஏய் ஓய்
ஏய் ஓ முகர கட்டைய, முகர கட்டைய பாருங்க.
புசு புசு சண்டை வேணாம் புசு.
என்னையா புசு புசுன்னு?
என்னடா சண்டை வேணா வாடா.
ஏ போடி எடுபட்ட சிரிக்கே. அடி போடி புருஷனுக்கு வெறி எடுத்தவள.
ஏய் உன்னை அதுலயே மிதிச்சு முருவேன்.
என்னடி ஏன் புருஷனை கேக்குறேன்? போடி எடுபட்ட சிரிக்கே.
என்ன ஏன் புருஷன்டி கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும்
வந்த சிண்ட புருத்த வந்த மாமா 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 சிண்ட புரு.
மாமா வாமானு ரெண்டு அவதாரி பிள்ளை என்னை கொல்ல பாக்குறியாடா?
ஏய் ஏய் சிண்ட என் மாமன்.
உலக அவதாரி பிள்ளை இருந்திருக்கடா.
ஏ நிறுத்துடி, என் மாமன் எனக்கு தான், என் மாமன் எனக்கு தாண்டி.
ஏய் நிறுத்துடி. ஏன் புருஷன் எனக்கு தாண்டி, ஏன் புருஷன் எனக்கு
ஏ எனக்கு தாண்டி என் புருஷன் எனக்கு தாண்டி. ஏய்
அண்ணா நீ ரொம்ப கொடுத்து வச்சாலியா,
நீ அங்க அவன்கிட்ட போவ, அவன்கிட்ட போவ, நீ போவ. ஏண்டா மானகட்ட பையல, அவன் முகரக்கட்டையில என்ன இருக்கு? கொல்லி கட்டைய வேக பசமே இருக்கு. அங்க போய் புசு முகரக்கட்டைய பாரு இடிச்ச.
எது அடியே எதுல குறைச்சலா இருக்கு? என் காலில் குறைச்சலா?
செத்துட்டாரியா.
ஐயே காலை பாரு, என்னமா அடுப்புக்குள்ள வச்ச கறிக்கோட்டை ஏட்டம்.
ஐயோ என் சாமியா,
ஐயோ என் புருஷனை கொண்டு விட்டாலே சண்டால சிரிக்கி காலை தூக்கி.
நான் பெத்தேன் நான் பெத்தேன் பிறந்தேன்.
அடி போடி போடி இழுச்சா சிரிக்கி.
எந்த பொண்டாட்டியாவது புருஷனை பெத்தேன் பிறந்தாலும் ஒப்பு. சண்டை வேணாம், சண்டை வேணாம்.
ஏ போய் அவன் முகர கட்டைய பாரு. மலக்கோரங்கட்ட இருக்க, அவ புசு புசுன்ட்டு இருக்கிற எடுபட்ட பயல.
நான் எப்படா சண்டை ஓட்டுவேன்?
ஏ பாடி எடுபட்ட சிரிக்கி.
இவன் சொல்ல உன் சொல்ல கடுத்து என்னை கொல்ல பாக்குறாரு.
ஏ போடி புருஷனுக்கு பெரிய எடுத்தவள.
ஏன் எனக்கு வேணாம் அவனுக்கு, எனக்கு எனக்கு வேணாமே.
ஏ போடி, ஏ போடி போடி.
நீயே அமைக்க அமைக்க
ஏ
நீயே தான் அவனை அமைக்க வச்சுக்க.
ஏ போடி அடி போ.
காத்து இதெல்லாம் பிரிவு
புசு மடுவு தெரியுது புசு.
ஏ நீ என்னடி போடி. ஏ போடி. ஆட்டி ஆட்டி அழைத்தவர அஞ்சாறு ஊரை கெடுத்தவள.
தெரியும்
உன் லட்சணம் தெரியாது.
பாடி மூணு மூணாவது முச்சந்தியில போய் மூணு பேத்த வச்சிருந்தா உன் லட்சணம் தெரியாது.
அத்தா அடே.
யாரு மையமுத்துல நீ நாலு.
நீ நீ என்னையா புசு புசுன்னு அங்க போற?
ஒரு அளவுங்க. ஒழுங்கானைக்கு உண்மையா போட்டு அடிக்கிறேன் கோத்தா.
என்னையா ஏய்யா என்ன வச்சுக்கிட்டு நீ என்ன அவன்கிட்ட புசு புசுன்னு இருக்கிற?
ஏய் காசை விடுங்கப்பா, நான் போறேன். ஓவரா அடிக்கிறேன்.
எனக்கு தெரிய முடியும், நீ மணப்பாறையில மாதம் பதினஞ்சு.
நான் போறேன் எங்க அப்பா வீட்டுக்கு. எனக்கு எதுல குறைச்சலா இருக்கு? கையில குறைச்சலா, இல்ல மண்டையில குறைச்சலா, இல்ல தொண்டையில குறைச்சலா? இல்ல
ஐயா அடியே உனக்கு
நான் போறேன். இந்த எந்த சிரிக்கி என்னத்த சொக்கு முடிய போட்டு மயக்கினாரு தெரியல. அடி போடி என்கிட்ட.
அழுகாத அழுகாத
ஏன் என்ன குறைச்சலா?
நோ நோ மடு விட்டாச்சு நோ.
அழுகாதடி தங்கச்சி, நம்ம ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி ஆயிட்டோம்.
அவன் ஆமா, நீ நானும் ஒன்னா பிறந்து குடல்ல இருந்து போச்சு.
ஏ
பாடி என்கிட்ட. என் புருஷனை மயக்கிட்ட என் மாமா.
என்
எப்போ
ஏன் அழுகாத, என்னதான் இருந்தாலும் நம்ம அடுப்புல அந்த ஒரு வரகத்தை விடணும்.
இதுல கொண்டு வந்து இந்த விறக விட்டுட்டு இதுல விட்டாலும் அப்படித்தான் இருக்கும்.
சரி சரி வா, நம்ம ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி.
ஏலே கலைமணி,
ஆ சொல்லுங்கண்ணே.
இப்ப என்ன பண்ணலாம்?
தொப்பு இல்லாத ஒம்பளை எங்கே தான்டா வாக்குறேன்.
தொப்புள் இல்லாத பறவை பொம்பளை இருந்தாலும் பரவாயில்ல, குண்டி இல்லாத பொம்பளைய புடிச்சிருக்கியா நீனு?
அது வயிறை பாருவேன், குட்டி நாய் எட்டு நாள் பட்டினியாக கிடக்கும் பாரு.
ஏய் தண்டி இருக்குது, உனக்கும் தான் இருக்குது.
புசு
என்னடா புசு குசுன்னு
புஸ்.
ஐயா என்னையா இன்னும் புசு புசுன்ட்டு இருக்கிற? என்னையா புசு புசு புசுன்ட்டு இருக்க இன்னும்?
ஏய் ஒரு அளவு தாண்டி.
ஏய் பொய்யால
உண்மையிலேயே அடிச்சு அடிச்சு வீங்குற அளவுக்கு அடிக்கிறாடா அவன்.
நீ அத்தோட என்ன மறந்துடணும்.
என் தங்கச்சி அடிச்சு விடுறாளே, நீயே அடிச்சு விட வேண்டியதானே.
நீ போய் அடிச்சு விடு.
தங்கச்சி.
சிவு
என்னடி அக்கா சொல்லு.
பாட்டு ஓ வந்ததென்ன இளமாடு,
அதை கேட்டு செல்வதென்ன மனம்தானே,
கோயில் பாட்டு இன்று வந்த இன்பம் என்னவோ,
அது கண்டு கண்டு நெஞ்ச பொங்குதோ. குயிலே நீ போ இனி நான் தானே,
குயிலே போ போ இனி நான் தானே, இனி உள்ராகம் இனி
அது என் ராகம்.
பாட்டு ஓ வந்ததென்ன இளமாடு. அத்தை மகன் கொண்டாட பித்தமனம் திண்டாட,
அத்தனையும் அள்ளி கொடுப்பேனோ.
அத்தை மகன் கொண்டாட நித்தமனம் தின்னா அத்தனையும் அள்ளி கொடுப்பே. புத்தமது செட்டாக அத்தனையும் வந்தால் அத்தனையும் அள்ளி கொடுப்பே. ஓ மன்னவனின் போகும் பாதையில் வாசமுள்ள மல்லிகை
வாசமுள்ள மல்லியப்பூ மெத்தை விரிப்பே.
உத்தரவு போடும் பூமகில் அற்புதங்கள் செய்யும் என்று காத்து முடிப்பேன்.
மௌனம் போனதென்று புது கீதம் பாடுதே. வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுதே. கீதம் பாடுதே, வாசல் தேடுதே.
கோயில் பாட்டு ஓ வந்ததென்ன இடமானே, அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம்தான்.
அதை கேட்டு செல்வதென்ன
வானவமாக வந்த இன்பமாற இன்று வர என்ன இருந்தே. ஓ என்னை கண்ட ராசாவை வெள்ளை முகம் மாறாமல் தள்ளி வைத்து தள்ளி இருந்தே.
பிள்ளை முகம் காணாமல் தள்ளி வைத்து தள்ளி இருந்தேனோ.
என் வயிற்றில் ஆடும் தாமரை
கைய செக்க கால செக்க காத்து ரசிப்பே.
கற்பகத்தில் பொற்பகத்தில் பூக்களில் அற்புதங்கள் செய்யும் காத்து முடிப்பேன். மௌனம் போனதே இங்கு காணோம் பாடுது, வாழும் ஆசையோடு
ஆசையோடு அது வாசல் தேடுது.
தேடுது,
கீதம் பாடுது.
பாடுது, வாசல் தேடுது.
குயில் பாட்டு வந்ததென்ன இளமானே. அதை கேட்டு செல்வதென்ன மனம்தானே.
இங்கு வந்த இன்பம் என்னவோ
அது கண்டு கண்டு நெஞ்ச பொங்குதோ.
கோயிலே போ போய்
இனி நான் தானே
இனி உள் ராகம் இது என் ராகம்.
அது என்
அண்ணா வணக்கம்ண்ணே. இவங்க யாருன்னு இன்றைக்கு மங்களகரமா நினைச்சிருக்கணும்.
நான் தான் நான் தான்
யாரடி நீ மோகினி?
நான் தான் உங்க நாத்தனா.
எப்படி நாத்துனா?
என்னது நாத்துனாவா?
ஆ,
யாரு யாருக்குடி நாத்தனா? நான் தாண்டி நாத்தனா.
அவங்களுக்கு நான் தான் நாத்தனா.
ஏய் மா,
அண்ணன் இங்க வாங்கின, எப்படி நாத்தனா?
ஆ, அவர் ஏத்துனார், நீங்க நாத்தனார்.
ஓ
அண்ணா எனக்கு தெரியாம என்னத்தை ஏத்துனிய?
ஏய் நீ எனக்கு தானே ஏத்துன.
நேற்று பொறி மூடை ஏற்றும் போது அது வந்துச்சு, கடலப்பருப்பா சேர்த்து ஏற்றிட்டேன்.
அப்படியா? அதனாலதான் நாத்தனாவா?
நீ பாடுறதுக்காக உனக்காக திருக்க கருவாடு வாங்கியிருக்கேன்.
நீ ஏத்துனது தொங்குதி.
திருக்க கருவாடு நாத்தனா தொண்டைக்கு நல்லதான்.
மாமா மாமா நீ ஏத்துனது தொங்குது இல்ல எனக்கு.
ஏமா சிவகாமி
ஆ
ஏய் இங்கே பண்ணிடுற.
சிவ
கொட்டாங்குச்சி வச்சிருப்பா போல குத்துது வேற.
ஆலோலம் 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 சோலோலமே
ஆலோலம் சோலோலமே சோலோலமே
ஆலோலம் ஆலோலம் சோலோலமே ஆலோலம்.
சோலோலம்.
என்ன நடக்குது இங்க?
ஏ குலக்கசாக போது விடுங்க.
அண்ணா, இவங்க ரெண்டு பேர்த்தையும் எப்படி நான் சமாளிக்க போறியா?
என்ன நானும் கிளமாடு சந்தையா வச்சிருக்கேன் பேசாம. தங்கச்சி ஆளுக்கு ஒரு பக்கமா.
நான் மேல நின்று பாக்குறேன்.
நீங்க மேல நின்னு நான் கீழே நிக்கிறேன்.
சின்ன சின்ன
என்ன அலறு கோயிலில் மொட்டை ஓட்டுச்சு அது
பூமுடி எடுத்துட்டாங்க, பூமுடி.
ஆனா சொல்லிக்கிருவாங்க. பாம்பாட்டி பட்டியில, பாம்பாட்டி பட்டி தானப்பா, பாம்பாட்டி பட்டியில ராதாகிருஷ்ணன் வந்து என்ன செஞ்சான்னு கேட்டா மக்கள் பூரா பெருமையா பேசிக்கிருவாங்க.
எப்படி?
என்னன்னு
பாம்பாட்டி பட்டியில ராதாகிருஷ்ணன் வந்து மதுரை புடுங்கினேன்.
தீபாவளிக்கு ஆடி பாதகத்தை உள்ள பாவாடை இல்லாமல் என்னடா கேரட்டு கவரை கட்டிட்டு.
ஐயா, அவ மூங்கிலுக்கு சேலை கட்டி விட்ட மாதிரி இருக்கா, அவளே விட மாட்டேன்ற பாரு நீனு. ஆனா சரியான ஒழுச புத்தியா இருக்க பாரு நீனு.
அதுக்கு இல்லை, உன்னைய கட்டினா சிலிண்டரை வெளியில் ஓடாமே உள்ளே
ஆ
Hello hello
வந்து சொறி விட்டு போகணும்னு சிலிண்டருக்கார வருவேன்.
சரி.
hello hello voice வைங்க, வாய்ஸ் வாய்ஸ் வைங்க.
அதை நான் கட்டி வச்சேன்னா வீட்டில் கரண்ட் புல்ல கூட குறிக்க எவனும் வரமாட்டேன்.
Hello hello
Karthik Chidambaram M P சார்பாக அன்ன சமுத்திரம் கோபி ரூபாய் ஐநூற்றி ஒன்று எனக்கு நன்கொடை வழங்கிய அன்பு உறவுகளுக்கு நன்றி, வணக்கம்.
ஹலோ.
அத்தி மூத்திர வாட வருதா?